ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுவரை யாருமே சொல்லித்தராத இந்த வசிய முதலான அஷ்டகர்ம வேலைகளை அதிவேகத்தில் செய்யக்கூடிய பூத வசிய மை, இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்களை பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பூதத்தை நீங்கள் வசப்படுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகள் முதல் எண்ணற்ற வேலைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சித்தர்களுடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படியான ஒரு மை தான் இது. சரிங்களா? இந்த மையை வச்சுட்டு நீங்கள் முறையாக அந்த பூதங்களுக்கு உண்டான பூஜை முறைகள் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அழைக்கக்கூடிய பூதங்கள் வந்து நீங்கள் அழைக்கும் குரலுக்கு உங்களுக்கு வசமாயிரும். சரிங்களா? உங்களுக்கு வசமாயிருச்சு அப்படின்னு சொன்னாலே நீங்கள் இந்த வசியம், மோகனம், ஆறு ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சா உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம வேலைகள்லாம் ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்யலாம். சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு ஆற்றலை வந்து இந்த பூதம் வந்து உங்களுக்கு வந்து வழங்கும். அதுக்காக தான் சொல்கிறது. இது மட்டும் கிடையாது, இன்னும் எண்ணற்ற வேலைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சித்தர்களுடைய நூட்களை வந்து அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரியா நண்பர்களே? சரி, அப்படியான இந்த மை வந்து எப்படி செய்யணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்னைக்கு இது நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அமாவாசை நாள் அன்னைக்கு காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா வந்து சுத்தமான கஸ்தூரி மஞ்சள், சரிங்களா? கஸ்தூரி மஞ்சள் வந்து நீங்கள் வந்து முறையெடுத்து நீங்கள் அதை வந்து நீங்கள் முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணிக்கிட்டு அது கூடயே வந்து ஊசிக்காந்தம், கோரோஜனை, அதுக்கப்புறம் லவங்கம், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், இதை எல்லாத்தையும் முறையாக வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி செய்துக்கிறீங்க. பொடி மாதிரி செய்து இதை வந்து ஒரு வெள்ளை காட்டன் துணியில், சரிங்களா, வெள்ளை நிற காட்டன் துணியில் வந்து அதற்குள்ளே வந்து நல்லா வந்து மெழுகு பதத்தில் இதுக்குள்ளே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சுத்தமான அழிஞ்சு விதை விட்டு நல்லா வந்து மெழுகு பதத்தில் செய்து இதை வந்து அந்த காட்டன் துணியில் நல்லா தடவிக்கணும். முறையாக தடவிக்கிட்டு இதை வந்து நல்லா வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் முறையாக திரி மாதிரி திரிச்சுக்கணும். திரி மாதிரி திரித்து இதை சுற்றி வந்து கட்டுக்கொடி, சரிங்களா, கட்டிக்கொடி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இந்த கட்டுக்கொடியை வந்து இது கூடயே நல்லா சுற்றிக்கணும். நல்லா சுற்றி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா சுத்தமான ஒரு கொட்டாங்குச்சி, அதாவது வந்து தொட்டாங்குச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, தேங்காயினுடைய ஓடு, அதை வந்து நீங்கள் முறையாக எடுத்து இதை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுறது ரொம்பவுமே அதீத சிறப்பு. மேக்ஸிமம் இந்த முச்சந்தி இந்த மாதிரியான இடங்களில் செய்தீங்கன்னா நல்ல ஒரு அதீத ஆற்றல் வந்து அந்த மைக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? இப்போ அந்த முச்சந்தி இந்த மாதிரி இடங்களில் வந்து நீங்கள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஓரமாக வந்து நல்லா அந்த இடத்த சுத்தம் பண்ணி வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டு அந்த இடத்துல நீங்கள் முதல்ல த நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து சுடலை சாம்பல் கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சு அந்த எந்திரத்திற்கு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லைங்களா, கொட்டாங்குச்சி, அதை வந்து மையத்தில் வச்சு அதற்குள்ளே வந்து சுத்தமான காராம்பசு நெய் விட்டு நீங்கள் வந்து அந்த இதை வந்து அதுக்கு வந்து திரியாக போட்டுறீங்க. நீங்கள் வந்து திரி மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, இதை வந்து அதில் வந்து திரி மாதிரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறீங்க. தீபம் ஏற்றி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அதற்கு மேலே வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டியை வந்து குப்பரை கவுத்தன மாதிரி பிடிக்கணும். பிடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இதிலிருந்து வரக்கூடிய அந்த கறியெல்லாம் என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த ஆனைக்கண் பட்ட சட்டியில் போய் ஒட்டும். ஒட்டினதுக்கப்புறம் சுத்தமான சுத்தமான விளக்கெண்ணெய் விட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த கருப்பு கலரில் ஒட்டி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து முறையாக எடுத்து இது கூடயே வந்து அஷ்டகந்தம், சரிங்களா, அஷ்டகந்தம் சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி இரண்டு ஜாமான் நல்லா அரைச்சிக்கிறீங்க. அரைச்சிக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த குப்பரை கவுத்தி அந்த மை மாதிரி பிடிக்கிறப்ப என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நான் இந்த வீடியோவில் ஒரு மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை உச்சாரணம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த காராம்பசு நெய் தீர்ற அளவுக்கு நீங்கள் வந்து அதை வந்து குப்பரை கவுத்துன மாதிரி பிடிச்சு அதை எல்லாத்தையும் முறையாக நீங்கள் வாங்கிக்கணும். அப்போ நீங்கள் அந்த இதை பிடிக்கும் போது இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சாடனம் கொடுத்துட்டே இருக்கணும். அதற்குண்டான படையலை படையல்கள் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல வச்சுருக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகள்னு ஒன்று இருக்கும், சரிங்களா. அது வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய அந்த சக்தியை பூராத்தையும் அது தின்னுட்டு போயிடும். அப்போ என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அதற்குண்டான படையலை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அது வந்து உங்களைய எந்த ஒரு எந்த ஒரு தொந்தரவும் உங்களுக்கு கொடுக்காது, சரிங்களா. அப்போ என்ன பண்ண கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்துட்டு அந்த இதை வாங்கிக்கிட்டு நீங்கள் முறையாக அது கூட அஷ்டகந்தம் சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து இந்த மையை வந்து உங்களுடைய நெத்தியிலையுமே உங்கள் அதே மாதிரி உங்களுடைய தொப்புள் குழியிலும் சிறிதளவு வச்சுட்டு பூதங்களுக்கு உண்டான பூஜை முறையை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பூதங்கள் வந்து மிக விரைவில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வசப்பட்டு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அஷ்டகர்ம வேலைகள்லேருந்து பல வேலைகள் செய்யும் அப்படின்னு சொல்லி சித்தர்களுடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து நீங்கள் முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிக்கிட்டு நீங்கள் செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.